குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
பாரிஸில் நடைபெற்ற ஒலிம்பிக்கில் ஆண்களுக்கான ஈட்டி எறிதலில் pakistan வீரர் ArshadNadeem தங்கம் வென்றார். இவருடன் போட்டி போட்ட இந்திய வீரர் நீரஜ் சோப்ராவுக்கு வெள்ளி கிடைத்தது. தங்க பதக்கத்துடன் pakistan திரும்பிய அர்ஷத் நதீமுக்கு ஏர்போர்ட்டில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவருக்கு ரொக்க பரிசு, கார் என பல பரிசுகளை தொழிலதிபர்கள் அறிவித்த வண்ணம் உள்ளனர். நாட்டின் 2வது உயரிய விருதான ஹிலால் இ இம்தியாஸ் விருது வழங்குவதாக pakistan அரசு அறிவித்தது. சொந்த ஊருக்கு சென்ற நதீமுக்கு அவரது மாமனார் முகமது நவாஸ் எருமை மாட்டை பரிசளித்து அனைவரையும் வாயடைக்கச் செய்தார். எருமையை பரிசளிப்பது எங்கள் சமுதாயத்தில் பாரம்பரியமாக இருந்து வரும் வழக்கம். செல்வமும் மகிழ்ச்சியும் கிடைக்க வேண்டும் என்பதற்கான அடையாளம்தான் அது என நவாஸ் சொன்னார். பஞ்சாப் மாவட்டம் கானேவால் கிராமத்தில் வசிக்கும் ArshadNadeem ஏழ்மை குடும்பத்தைச் சேர்ந்தவர். 6 ஆண்டுகளுக்கு முன் என் மகள் ஆயிஷாவை அவருக்கு திருமணம் செய்து கொடுக்கும் போது நதீம் சிறு சிறு வேலைகள் தான் செய்து வந்தார். அந்த கஷ்டத்திலும் விளையாட்டில் ஆர்வமாக இருந்தார். வயல்களில் ஈட்டி எறிந்து தொடர்ந்து பயிற்சி செய்வார். அந்த அர்ப்பணிப்பு தான் இந்த வெற்றியை தந்திருக்கிறது என்று மாமனார் நவாஸ் கூறினார்.